I I T வந்து நீங்கள் MTech படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்களா? என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது ஷார்ட் வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா, நீங்கள் அதாவது ஒரு யூஜி படிக்கும்போதே பிடெக், பிஇ இல்லை எம்எஸ்சி இந்த மாதிரிலாம் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட, ஏன்னா எம்எஸ்சி முடிச்சவங்களுக்கு கூட கேட் எக்ஸாமுக்கு எலிஜிபிள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கேட் எக்ஸாமுக்கு எலிஜிபிள் இருக்குது அப்படின்னா கேட் எக்ஸாம் ஃபஸ்ட்டு எழுதுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த கேட் எக்ஸாமோட வேலிடிட்டி மூணு வருஷம் உங்களுக்கு. ஸோ இந்த ஸ்கோரை யூஸ் பண்ணி மூணு வருஷம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் நெக்ஸ்ட்டு பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, உங்களுக்கு சிஓஏபி அப்படிங்கிற ஒரு கவுன்சிலிங் வந்து நடக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த கவுன்சிலிங்க்கு வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணி இந்த கவுன்சிலிங்க்கு அப்ளை பண்ணதுக்கான ரெஜிஸ்டர் நம்பர் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் வச்சுருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் எந்த I I T ட்ரை பண்ண போகிறீங்களோ அந்த I I T டேரெக்டாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு கவுன்சிலிங் இந்த ரவுண்ட் இது பேஸில் நீங்கள் ட்ரை பண்ணுற I I T உங்கள் ஸ்கோர் பேஸில் உங்களுக்கு அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டாப் லெவல் காலேஜில் அட்மிஷன் கிடைச்சு அப்படின்னா நல்ல ஒரு பிளேஸ்மெண்ட் இருக்கும், நல்ல ஒரு ரெப்புடேஷன் இருக்கும். முக்கியமாக வந்து உங்கள் லைஃப் ஸ்டைல் நிறைய சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ நீங்கள் I I T MTech இல்லை எம்இ படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா, மோஸ்ட்லி எம்டெக் கோர்ஸாக இருக்கும், படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கேட் எக்ஸாம் கன்ஃபார்மாக எழுதுங்க. அதுக்கப்புறம் சிஓஏபி அப்படிங்கிற கவுன்சிலிங் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.